வணக்கம், நான் உங்க டாக்டர் பாலகுமாரி பேசுறேன். கர்ப்பமா இருக்கும்போது சில பேருக்கு கர்ப்பப்பை வாயில தையல் போடுறாங்க. அது ஏன் போடுறாங்க, எப்போ போடணும், அதை பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். கர்ப்பப்பை ஒரு சுருக்கு பை மாதிரி. அதோட வாய் சாதாரணமா கர்ப்பம் இல்லாத நேரங்கள்ல மூடி இருக்கணும். உள்ள இருக்கிற குழந்தை மெச்சூர் ஆன பிறகு வெளியில வர்றதுக்கு ஓபன் ஆகணும். குழந்தை வெளியில வந்த பிறகு திருப்பி மூடிக்கணும். இயற்கை எவ்வளவு அற்புதமானது இல்ல? கர்ப்பப்பையோட வாயை நம்ம சர்விக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு டியூப் மாதிரி. அந்த டியூப் உள்ள ஒரு பேசேஜ் இருக்குல்ல, இந்த பேசேஜோட வித்து பாத்தீங்கன்னா கர்ப்பம் இல்லாத சமயங்கள்ல 2 மில்லிமீட்டர் 3 மில்லிமீட்டர் தான் இருக்கும். அதாவது மென்சஸ் ஃப்ளோ வெளியில வர்றதுக்கு போதுமான அளவு, செமன் உள்ள போறதுக்கு போதுமான அளவு, அவ்வளவுதான் இருக்கும். இதே வாய் தான், இந்த 2 மில்லிமீட்டர் 3 மில்லிமீட்டர் வாய் தான் 10 சென்டிமீட்டர் திறக்குது குழந்தை தலை வெளியில வரணுங்கும் போது. ஸோ நிஜமாவே ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இல்ல? இந்த கர்ப்பப்பை வாய் லெங்க்த் கம்மியா இருந்தாலும் அந்த ஓப்பனிங் ரொம்ப பெருசா இருந்தாலும் குறைப்பிரசவம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 3ஆம் மாசத்துக்கு பிறகு அபார்ஷன் ஆகிற வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ஒருத்தருக்கு கர்ப்பம் ஆகிறதுக்கு முன்னாடியே ஸ்கேன் பண்ணி கர்ப்பப்பை ஸ்ட்ராங்கா இருக்கா வீக்கா இருக்கா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அத மாதிரி சொல்ல முடியாது. சரி, அதை எப்ப கண்டுபிடிக்கலாம்? கர்ப்பம் ஆன பிறகு 3ஆம் மாசம் ஸ்கேன் முடிஞ்ச பிறகுதான் நம்ம இந்த சர்விக்ஸ் லெங்க்த்தை மெஷர் பண்ணுவோம். ஏன் இப்ப நீங்க 2ஆம் மாசம் அப்படியே நீங்க ஒரு ஸ்கேன் பண்ணிட்டு அப்ப ஷார்ட்டா இருந்தா நீங்க தையல் போட்டு விட்டுறது தானே அப்படின்னு கேக்குறீங்களா? அதுவும் கூடாது. ஏன்னு சொன்னா 3 மாசத்துக்குள்ள அபார்ஷன் ஆகிற வாய்ப்புகள் 20%க்கு மேல. நம்ம தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி அது ஒருவேளை அபார்ஷன் ஆகுற மாதிரி இருந்தது, கெட்டு போறது மாதிரி இருந்ததுன்னு சொன்னா நம்ம அதை கிளீன் பண்றதுக்கு திருப்பி தையலை எடுத்துட்டு பண்ணணும். அதனால எப்பொழுதுமே 3ஆம் மாசம் ஸ்கேன் போதுதான் இந்த கர்ப்பப்பை வாயோட லெங்க்த், சர்விக்ஸ் லெங்க்த்தை மெஷர் பண்ணுவோம். அது ஓப்பன் ஆயிருக்கா அப்படின்றத பார்ப்போம். சரி, ஓப்பன் ஆயிருக்குன்னு கொடுக்குறாங்க, 2.5 சென்டிமீட்டர் கீழே இருக்கு லெங்க்த்து அப்படின்னா அது ஷார்ட் சர்விக்ஸ்ன்னு சொல்லுவோம். அப்ப எல்லாருக்கும் தையல் போடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இது ஏற்கனவே 3ஆம் மாசத்துக்கு பிறகு ஒரு அபார்ஷன் ஆயிருக்கு, குறைப்பிரசவம் ஆயிருக்கு, இப்ப கர்ப்பப்பை வாய் ஷார்ட்டா இருக்கு. இந்த காம்பினேஷன் இருந்தாதான் நம்ம தையல் கட்டாயம் போடணும். இப்போ இது முதல் குழந்தை, இவங்களுக்கு கர்ப்பப்பை வாய் 2 சென்டிமீட்டர் லெங்த் இருக்குன்னா அவங்களுக்கு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதனால ஏற்கனவே குறைப்பிரசவமோ இல்லை செகண்ட் ட்ரைமெஸ்டர் அபார்ஷனோ ஆயிருந்ததுன்னா நம்ம கட்டாயம் தையல் போட வேண்டியிருக்கும். சரி, தையல் போடுறது தான் ஒரே வழியா, வேற வழியே இல்லையா அப்படின்னு கேட்டா, எஸ்பெஷலி இந்த மாதிரி ஒரு டைலமா இருக்குல்ல, கர்ப்பப்பை வாய் 2 சென்டிமீட்டர் இருக்கு, முதல் குழந்தை, ஏற்கனவே அபார்ஷன்லாம் இல்லை, இவங்களுக்கு வந்து குறைப்பிரசவம் ஆகுமா ஆகாதான்ற ஒரு பயம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வஜைனல் ப்ரொஜெஸ்டஜன் சொல்லுவோம். அதாவது பிறப்புறுப்புகள் வழியா ப்ரொஜெஸ்டஜன் மாத்திரையை வச்சோம்னா அது கர்ப்பப்பை அதே லெங்க்த்தில் கொஞ்சம் மூடி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கூட, குறைப்பிரசவ வாய்ப்புகளை கொஞ்சம் குறைக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு 2 சென்டிமீட்டர், 2.2 சென்டிமீட்டர்ஸ் அந்த மாதிரிலாம் ஒரு பார்டர் லைனில் இருக்குது, நமக்கு ஒரே டைலமாவாக இருக்குன்னு ஆக்சுவலாக டாக்டருமே பயப்படுவாங்க. ஐயோ இது குறைப்பிரசவம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்ம தையல் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு வந்து ஏன்டா நமக்கு ஏற்கனவே ஒன்றுமே பிரச்சனை இல்லையே, இதுக்கு போய் ஏன் தையல் போடணும் அப்படி ஒரு டைலமா வரும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் இந்த வஜைனல் ப்ரொஜெஸ்டஜன் எடுத்துக்கிறது நல்லது. இதுவே வந்து ஒரு 26 வாரம் 28 வாரத்தில் இது மாதிரி ஒரு பார்டர் லைனில் இருக்குது, தையல் வேண்டாம், ஆனா கொஞ்சம் வேற ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெசரின்னு ஒண்ணு இருக்கு. இது வந்து ஒரு சின்ன வளையம் மாதிரி இருக்கும். இந்த வளையத்தை கர்ப்பப்பை வாயில இது போட்டுடுவோம். கர்ப்பப்பை வாய் வந்து அந்த ரிங் உள்ள வந்து செட் ஆயிடும். அப்போ வந்து அது விரிய முடியாம இருக்கும். ஸோ இதுவும் பண்ணலாம். ஒரு சில பேருக்கு இது எதுவுமே பண்ணாம வெயிட் பண்ணி பார்க்கலாம். கர்ப்பமான பெண்மணி வேற எந்த பிரச்சனையும் இல்லை, சிங்கிள் பேபி எல்லாம் நல்லா இருக்கு, ஆனா கர்ப்பப்பை வாய் மட்டும் 2 சென்டிமீட்டர் இருக்கு அப்படின்னு சொன்னா சரி நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மாசம் மாசம் அந்த சர்விக்ஸ் லெங்க்த்தை மெஷர் பண்ணலாம். மெஷர் பண்ணிட்டு அது குறையுது, கிரிட்டிக்கலா போகுது அப்படின்னு சொன்னா மட்டும் தையல் போட்டுக்கலாம். ஸோ இதுவும் பண்ணலாம். கிரிட்டிக்கல் லெங்க்த்னா என்ன? 1.5 சென்டிமீட்டர்ஸ்க்கு கீழே போச்சுன்னா அது கிரிட்டிக்கல் லெங்க்த்து. ஸோ 1.5 சென்டிமீட்டருக்கு கீழே இருந்தால் பெட்டர் தையல் போட்டுக்கிறது. 1.5 to 2.5 centimetre இருந்தால் நம்ம ஒன்று வெயிட் அண்ட் வாட்ச், மாதம் மாதம் செக் பண்ணிக்கிட்டே பார்த்துக்கிட்டு குறைஞ்சா போட்டுக்கலாம், அந்த பாலிசி எடுக்கலாம். வஜைனல் ப்ரொஜெஸ்டஜன் எடுத்துக்கலாம், இல்லை பெசரி போட்டுக்கலாம். ஸோ தையல் வந்து ஏற்கனவே ஒரு அபார்ஷன் ஆகி இப்போ கர்ப்பப்பை வாய் திறந்திருக்கு, லெங்க்த் கம்மியாக இருக்குன்னா மட்டும் போட்டுக்கிறது பெட்டராக இருக்கும். சரி, சில பேருக்கு வந்து இப்போ ஐவிஎஃப்லாம் பண்ணால் ருட்டீனாக போட்டுடுறாங்களே, அது அவசியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. நம்ம வந்து test tube baby, ICSI, IVF இது பண்ணுற ஒரே காரணத்துக்காக நம்ம தையல் போடணுங்கிறது அவசியம் இல்லை. ரெட்டை குழந்தைன்றதுனால போட்டுக்கணுங்கிறது அவசியம் இல்லை. முதல் 3 மாசத்துல 4-5 அபார்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கும் தேவையில்லை. இந்த கர்ப்பப்பை வாய் வீக்னஸால ஆகிற அபார்ஷன் எப்பொழுதுமே 3ஆம் மாசத்துக்கு பிறகு ஆக்குறது தான் நாங்கள் கணக்கெடுத்துப்போம். அதனால முதல் 3 மாசத்துக்குள்ள அடிக்கடி அபார்ஷன் ஆகுது, அதை தடுக்கிறதுக்காக தையல் போடுறேன் அப்படின்னு சொல்லி போட்டாலும் நீங்கள் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கணுன்றது அவசியம் இல்லை. ஆக்சுவலாக சில சமயத்தில் டாக்டர்ஸே ஒரு டைலமால இருப்பாங்க, போடலாமா வேணாமான்னு. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம இதெல்லாம் யோசிச்சு தான் நம்ம வந்து ஒரு முடிவு எடுக்கணும். வேற என்ன காரணங்களால இந்த கர்ப்பப்பை வாய் வீக் ஆகும்? ஒன்று வந்து பிறப்பிலேயே சில பேருக்கு வந்து அந்த கர்ப்பப்பையோட தசை வந்து ரொம்ப வீக்கா இருக்கும். ஸ்ட்ராங்கா இருக்காது. அதனால மாசம் ஆக ஆக கர்ப்பப்பை வெயிட் கூட கூட ஓப்பன் ஆகும். இன்னொரு காரணம், நம்ம ரிப்பீட்டடா ஒரு டிஎன்சி பண்ணியிருக்கிறாங்க, ரிப்பீட்டடா ஹிஸ்டோஸ்கோபி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அப்போ ஒவ்வொரு தடவை பண்ணும்போது அந்த கர்ப்பப்பை வாய் கொஞ்சம் டேமேஜ் ஆகும். அதனாலையும் இந்த சர்விக்ஸு ஷார்ட் ஆகிறதுக்கும் ஓப்பன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இந்த 2-3 காரணங்கள் இருக்கு. எல்லாருக்குமே நம்ம இதுதான் காரணம்னு கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதனால தேவைப்படுறவங்களுக்கு மட்டும் இந்த சர்விக்ஸை வாய் மூடுற தையல் போட்டுக்கிறது பெட்டர். ஷார்ட் சர்விக்ஸ்ன்னு சொல்லுவோம், சர்வைக்கல் இன்காம்பிட்டன்ஸ் சொல்லுவோம், சர்வைக்கல் இன்சஃபிஷியன்சின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு கர்ப்பப்பை வாய் வீக்கா இருக்கிறத இதுக்கு வந்து போடுற தையல் வந்து சர்க்லாஜ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சர்க்லாஜ் வந்து கர்ப்பப்பை சுருக்கு பை வாயில நீங்க சுருக்கு தையல் போடுறீங்கல்ல, அதே மாதிரி தான். இப்ப நிறைய பேர் கேட்பாங்க, ஐயோ டாக்டர் எனக்கு வந்து தையல் போட்டா பெட் ரெஸ்ட் எடுக்கணும், என்னால அப்படிலாம் எடுக்க முடியாது, அதனால தையல் போட்டுக்கல அப்படின்வாங்க. ஆக்சுவலா நீங்க புரிஞ்சுக்கணும், தையல் போடுறதுனால உங்களுக்கு பெட் ரெஸ்ட் எடுக்க சொல்லலை. நீங்க தையல் போட்டாலும் போடலைன்னாலும் உங்களுக்கு கர்ப்பப்பை வாய் வீக்கா இருக்குன்னா ரெஸ்ட் எடுக்கணும். ஆக்சுவலா பெட் ரெஸ்ட்னு நாள் முழுசும் படுத்திருக்கிறது தேவையில்லை. வீட்டில் இருக்கிற பேசிக் மினிமல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நீங்க பண்ணலாம். வெயிட் தூக்கக்கூடாது, முக்கக்கூடாது, கான்டாக்ட் வச்சுக்க கூடாது, டிராவல் பண்ணக்கூடாது. But basic minimal activities at home நீங்க டெஃபினட்டா பண்ணலாம். இந்த இருமல் தும்மல்லாம் வந்ததுன்னா நீங்க உடனே டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதும் நல்லது. ஏன்னா இப்ப இந்த இருமல், தும்மல், முக்கிறது, வெயிட் தூக்குறது, இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நமக்கு வயிறு உள்ள இருக்கிற ப்ரெஷர் வந்து ஜாஸ்தியாகும். அதனால பனிக்குடம் உடையறதுக்கும் கர்ப்பப்பை வாய் விரியறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இது தையல் போட்டா கூட ஆகிறது உண்டு. அதனாலதான் தையல் போட்டாலுமே இந்த ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கணும். தையல் போடாம நீங்க வெயிட் அண்ட் வாட்ச் அந்த கேட்டகரியில இருக்கிறீங்கன்னாலும் இந்த ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கணும். சரி, தையல் போட்டாச்சு, இப்போ எப்ப பிரிக்கணும்? இது வந்து 36 வாரங்களுக்கு பிறகு நாங்க யூஸ்வலா பிரிப்போம். அதுக்கு முன்னாடி ஒருவேளை உங்களுக்கு வலி எடுத்துச்சுன்னா, ஆமா சில பேருக்கு வந்து நம்ம என்னதான் தையல் போட்டாலும் அந்த குறப்பிரசவ வலி ஏற்படும். வலி வந்த பிறகு நம்ம இந்த தையலை எடுக்காம போயிட்டோம்னா என்ன ஆகும்? இப்போ ஒரு பலூன் இருக்கு, அது வாயில நீங்க தையல் போட்டிருக்கிறீங்க, இந்த கன்ட்ராக்ஷன் வந்து அமுக்கும் போது நம்ம வாயை திறந்து உள்ளனா என்ன ஆகும்? வெடிச்சிடும், கர்ப்பப்பை வெடிச்சிடும், அது கீழே கிழிஞ்சிடும். அதனால வலி எடுத்துச்சுன்னா தையல் போட்டிருந்தா அதை நம்ம எடுத்து விட்டுடுவோம். இப்ப தையல் போட்ட எல்லாருக்கும் வந்து கட்டாயம் நார்மல் டெலிவரி ஆயிடுமா? வாய் திறந்துருக்குதுன்னு தானே தையல் போடுறீங்க, அப்புறம் ஏன் சிசேரியன் போறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிசேரியன் வந்து வாய் திறக்கிறது மட்டும் டிசைடிங் ஃபேக்டர் கிடையாது. பேபியோட சைஸு, பொசிஷன், அதை சுத்தி இருக்கிற தண்ணி, அதோட குரோத்து, இத்தனை விஷயங்கள் பொறுத்து இருக்கு. எல்லாம் நமக்கு கண்டியூசிவா இருந்தது, நல்லா இருக்குன்னு சொன்னா நம்ம இந்த தையலை பிரிச்சுட்டு நார்மல் டெலிவரிக்கு தான் அலோவ் பண்ணுவோம். இப்போ தையல் பிரிச்சா உடனே ஆயிடுமா அப்படின்னு கேட்டா உடனே ஆகாது. ஒரு சில பேருக்கு நிஜமாவே நல்லா ஓப்பன் ஆயிருந்து இவங்க தையல் போட்டிருந்தாங்கன்னா ஒரு வாரம் 10 நாள்ல ஆகலாம். ஒரு சில பேருக்கு நம்ம ப்ரொஃபலாக்டிக்கா, அதாவது வாய் திறக்கல திறந்துட போகுது அப்படின்னு அந்த பயந்துகிட்டு போடுறாங்கல்ல, அந்த மாதிரி கேட்டகரிஸ்க்கு நீங்களுக்கு 40 வாரம் வரைக்கும் போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இந்த கர்ப்பப்பை வாய் தையல்ங்கிறது ரொம்ப ஈஸியா டக்குன்னு வரவங்களுக்கெல்லாம் போட்டுடலாம், இதனால எதுவும் பிரச்சனை இல்லை அப்படிலாம் செய்யக்கூடாது. கட்டாயம் தேவைப்பட்டாதான் எந்த மெடிக்கல் இன்டர்வென்ஷனுமே நம்ம எடுத்துக்கணும். அதனால உங்களுக்கு ஒரு டைலமா இருக்கு. இப்போ உங்க டாக்டர் உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க, தையல் வேணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீங்க இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு ப்ரீவியஸா அபார்ஷன் ஒன்றும் ஆகலை, குறைப்பிரசவம் ஒன்றும் ஆகலை, ரெட்டை குழந்தை இல்லை, நீங்க நார்மலா கன்சீவ் ஆயிருக்கிறீங்க, வேற எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்க ஒன்று வெயிட் அண்ட் வாட்ச் பாலிசிக்கு போகலாம். அதாவது வெயிட் அண்ட் வாட்ச்னா ஒன்றும் செய்யாம மாசம் மாசம் கர்ப்பப்பை வாய் லெங்க்த்தை மட்டும் மெஷர் பண்ணி கிரிட்டிக்கல் ஆனா மட்டும் தையல் போட்டுக்கிறது, அந்த கேட்டகரிக்கு போகலாம். இல்லை வஜைனல் ப்ரொஜெஸ்ட்ரஜன் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பெசரி போட்டுக்கலாம். இதெல்லாம் மீறியும் வாய் திறக்குதுன்னா கர்ப்பப்பை வாய் தையல், அதாவது அந்த சர்க்லாஜ் போட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.